அனைத்து தமிழக முன்னாள் இராணுவ வீரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பெறும் அனைவருக்கும் சென்னையிலிருந்து ஏர் வெட்டரன் கார்பரல் MOHANARANGAN காலை வணக்கம். ஆக்சுவலாக இன்றைய தலைப்பே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன் மற்றும் முன்னாள் முப்படையினரின் ஓய்வூதிய பிரச்சனைகள். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ பண்ணியிருந்ததை பற்றி வரும் 23 ஜூலை புதுடெல்லி ஜந்தர் மந்தரில் மிகப்பெரிய அளவில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம், அதன் பின்னர் பார்லிமெண்ட் முற்றுகை அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் இருக்கு. இப்போ இவங்க எதற்காக இந்த போராட்டம், எதற்காக பார்லிமெண்ட் முற்றுகை? தமிழ்நாட்டில் வந்து குறிப்பாக ஒரு பல சங்கங்கள் இருக்க, எப்பவுமே கூடவே உறுதுணையாக இருந்து டெல்லிக்கு வந்து ஆதரவை தெரிவித்த சங்கங்களுக்கு தெரியும். மற்றபடி 99% மக்களுக்கு இது பற்றி எதுவுமே தெரியாது. 2023 பிப்ரவரி 20 தொடங்கி 2024 மார்ச் வரை 13 மாதங்கள் தொடர்ந்து டெல்லியில் போராட்டம் நடைபெற்றது. தமிழகத்தில் இதை பற்றி யாருக்குமே தெரியாது. ஒரு 1%, ஒரு பர்சன்ட்னா எவ்வளவு? ஒரு 2000 பேர். இதுக்கு மேலே யாருக்கும் தெரியாது. ஆனால் பலன் கிடைக்கும் பொழுது எல்லாரும் வராங்க. சார் எனக்கு இது கிடைக்கல, எனக்கு அது கிடைக்கல, OROP ஒரு அரியர் கிடைக்கல, 2 அரியர் கிடைக்கல. ஆனால் இந்த OROPக்காக போராட்டம் நடத்தும் பொழுது யாரும் வெளியில வரல. அப்படின்னா போராட்டம் டெல்லியில நடத்தும் அந்த முன்னாள் முப்படையினர் அவர்கள்லாம் முட்டாளுங்களா? வீட்டில் உட்கார்ந்து பலன் அடையும் நான் புத்திசாலியா? ஒருத்தர் அப்படியே சொல்றாரு, சார் வடநாட்டை பார்த்துக்குவா சார், அவங்க பண்ணுவாங்க சார், எல்லாருக்கும் கிடைக்கும் சார். வெக்கமா இல்லை உங்களுக்குலாம் இதை சொல்றதுக்கு? வடநாட்டை பார்த்துக்குவான், வடநாட்டை பார்த்துக்குவான். பப்ளிக் மீடியாவில் என்னால் சொல்ல முடியாத சில வார்த்தைகள், அதனால் அதை சொல்ல விரும்பலை. வெட்கப்பட வேண்டும் ஐயா. முதல்ல 2015 தெரியாது, ஆனால் அதற்கப்புறம் நீங்கள்லாம் வாங்கினீங்கல்ல, லட்சக்கணக்காக வாங்கிருக்கீங்க, ஆனால் வெளியே வர மாட்டீங்க.
எவனாவது வந்து நான் இதை பண்ணி கொடுக்குறேன் அதை பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஏமாத்தி பணம் கொடுக்குறா பார்த்தீங்களா, அவர்கள் உங்களுக்கு நல்லவர்கள். இது சம்பந்தமா அந்த 23ஆம் தேதி கண்டிப்பா எல்லாருக்கும் தெரியும். நம்மளால டெல்லிக்கு போக முடியாது. காரணம் வந்து இந்த OROPக்காக போராடும் மக்களில் 100க்கு 70% 60 வயதை கடந்தவர்கள் தான். 60 வயசுக்கு முன்னால் இருக்கிறவங்க இதில் அதிகமாக பங்கு எடுத்துக்கல. அதற்கு பல காரணம் இருக்கு. காரணம், எல்லாருமே செகண்ட் இன்னிங்ஸ் ஒரு வேலையில் இருப்பாங்க, அதை விட்டு போக முடியாது. டெக்ஸ்கோல இருப்பாங்க, அரசாங்கத்துக்கு எதிராக பேச முடியாது. இப்படி பல விஷயங்கள் இருக்கு. நான் அதை இல்லைன்னு சொல்ல. ஆனால் இப்ப வந்து உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. உங்களுடைய சங்கத்தில் அல்லது உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட்ல, உங்களுடைய வில்லேஜில் ஒரு 10-50 பேர் ஒன்று சேர்ந்து அந்த ஒரு நாளைக்காக நீங்கள் கோஷம் எழுப்பலாமே. நம்ம யாரையும் ஒழிக வாழ்கன்னு சொல்ல போறதில்ல. நம்மளுடைய பிரச்சனைகளை நம்ம பேசுறோம். அப்படி நம்ம பிரச்சனை என்ன, அப்படி நம்ம பிரச்சனை என்னங்கிறது ஒண்ணு இருக்கு இல்லையா? முதல்ல வந்து இந்த OROP அப்படிங்கிற சப்ஜெக்ட் வந்த பொழுது யாருக்கும் அதை பத்தி தெரியாது, இன்னமும் தெரியாது, இன்னமும் தெரியாது. ஆனா வாங்கி போட்டு சாப்பிட்டாங்க. இதில் யாருக்கு நஷ்டம் யாருக்கு லாபம் அதை பத்தி யாருக்கும் கவலை இல்லை. எனக்கு என்ன கிடைக்கும், எனக்கு என்ன கிடைச்சது. குறிப்பா பார்த்தீங்கன்னா 2014க்கு முன், 14 ஜூலைக்கு முன்னால வெளியில வந்த எல்லாருக்கும் ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன் கிடைத்தது. ஆனால் 2014 ஜூலைக்கு அப்புறம் வெளியில வந்த நிறைய அந்த PMRனு சொல்லக்கூடிய ப்ரீமெச்சூர் ரிட்டையர்மெண்ட் அவங்களுக்கே கிடைக்கல. நாம் நம்மளுடைய போராட்டம் ஒன் ரேங்க் ஒன் பென்ஷனில் உள்ள குறைகள் நீக்கப்பட வேண்டும். Liberalised family pension, war battle casualty pensioners, அதுக்கப்புறம் ஸ்பெஷல் ஃபேமிலி பென்ஷனர்ஸ், இவர்களுடைய பென்ஷன் முறைப்படுத்த வேண்டும். ரிசர்விஸ்ட் என்று சொல்லக்கூடிய 9 வருடத்தில் வெளியில வந்த, வெளியில அனுப்பப்பட்ட சிப்பாய் மற்றும் ஆனரி நாயக், ஆனரி ஹவல்தார் இவர்களுக்கு சரியான பென்ஷன் சட்டப்படி வழங்கப்பட வேண்டும்.
18 மாத நிலுவைத் தொகை வழங்கப்பட வேண்டும். பிஎம்ஆர் அப்படிங்கிற கிளாஸ் இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன் கிடைக்க வேண்டும். ஸ்பர்ஷ் பற்றி நான் சொல்லியிருக்கேன் லாஸ்ட் டைம் கூட. ஒரு தாய் தந்தை இல்லாத ஒரு அனாதை குழந்தை, அது அதை தூக்கி நம்ம கிட்ட கொடுத்துட்டாங்க. நம்ம தலையில கட்டின பிறகு ஒவ்வொரு இடத்துலையும் பிரச்சனை. ஸோ இந்த ஸ்பர்ஷ் அப்படிங்கிறது திரும்ப பெற வேண்டும். அது மட்டுமல்லாமல் AFT, high court, supreme court இந்த இடத்துலலாம் ஜவானுக்கு எந்தெந்த வழக்குகளில் தீர்ப்பு சாதகமாக இருந்ததோ அனைத்து கோர்ட் கேஸையும் முறைப்படி நிறைவேற்ற வேண்டும். அனைவருக்கும் ஈக்குவல் எம்எஸ்பி கொடுக்கப்பட வேண்டும். அவ்வளவுதானே? நம்ம எதுவும் ஒழிக சொல்லலையே யாரையும். இது நம்மளுடைய உரிமை. ஒரு உரிமைக்கு போராடுவதற்கு, ஒரு உரிமைக்கு குரல் கொடுக்க உங்களுடைய ஆதரவு ஒரு கண்டிப்பான கடமை. அது இல்லாம வந்து எவனோ பண்ணுவான் நான் உட்காந்து சாப்பிடுவேன்னா நீங்கள் சரி விட்டுடுங்க, அந்த வார்த்தை வேண்டாம். அதனால வந்து தயவு செய்து அந்த ஒரு நாள் நீங்க வரும் திங்கள் முதல் சனி வரை அந்த ஒரு வாரத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு பார்க்கில் ஒரு 10 பேர் நின்று ஒரு போர்டு வச்சுட்டு நில்லுங்க. போர்டுனா பெரிய போர்டெலாம் வேணாம், ஒரு சின்ன பிட் நோட்டீஸ் மாதிரி அடித்து கையில் வச்சுட்டு ஒரு கருப்பு பேட்ச் அணிஞ்சிட்டு ஆதரவு கொடுப்போம் ஆதரவு கொடுப்போம் சொல்லுங்க, முடிஞ்சு போச்சு. இதற்கு கூடவா தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கெல்லாம் வந்து முடியாது? எவனோ ஒருத்தன் போடுறான் இது கிடைக்கும் அது கிடைக்கும்னு ஆயிரக்கணக்கில் பார்க்குறீங்க, கமெண்ட் போடுறீங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று பாடுபடுவோருக்கு நீங்கள் வந்து ஆதரவு கொடுக்கலையா? கொடுக்க மாட்டீர்களா? கண்டிப்பா இதற்கு பின்னாது கொடுப்பீர்கள் என்று நினைக்கிறேன். காரணம், நாம் நமக்கு நிஷான் சொல்லக்கூடிய அந்த ஒரு பட்டாளத்திலேருந்து வந்திருக்கிறோம். சாப்பாட்டில் உப்பு போட்டு சாப்பிட்றோம். எனவே நாம் நமக்கு கிடைத்த சலுகைகள் யாரால் கிடைத்தது? நீங்க ஜெயிலுக்கு போல, டெல்லியில ஜந்தர் மந்தர்ல இருக்காங்களே அவர்களை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. இப்ப பார்லிமெண்ட் கேரோ பண்ணும்போது கண்டிப்பா வந்து ஒரு 500 பேரை அரெஸ்ட் பண்ணி அட்லீஸ்ட் ஒரு 4-5 மணி நேரம் டெல்லியை சுற்றி இருக்கிற அத்தனை போலீஸ் ஸ்டேஷன்லையும் கொண்டு போய் உள்ள வச்சிருவாங்க. அவர்கள் எதுக்காக? உங்களுக்காக சேர்த்தானே பண்றாங்க. நம்மளுடைய குடும்ப ஃபேமிலி பென்ஷனர்ஸ்க்காக கஷ்டப்படுறாங்க இல்லையா? இதற்காக வெளியில வர மாட்டீங்களா?
சங்கம் சங்கம் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய ஒற்றுமையை காமிப்பது மட்டுமல்லாமல் நாங்களும் கூட இருக்கிறோம் அப்படின்றதை வெளிப்படுத்த வேண்டியது ஒரு சங்கத்தின் கடமை. பொதுவாக ஒரு இடத்துக்கு போறீங்க, ஒரு கஷ்டமான நேரத்தில் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அப்படி கை மேலே கை வச்சு பிடிச்சிக்குவாங்க. அதனுடைய அர்த்தம் என்னன்னா, நான் இருக்கிறேன் உங்க கூட, கவலைப்படாதீங்கன்றது. அந்த மாதிரி ஒரு குரல் உங்ககிட்டேருந்து வரணும். கண்டிப்பாக வரும் என்று நினைக்கிறேன். அடுத்த வீடியோ ஸ்பர்ஷ் பற்றி மற்றும் பல விஷயங்கள் உங்ககிட்ட பேச இருக்கு. நன்றி, வணக்கம். வாழ்க பாரதம், வளர்க தமிழ்நாடு. ஒற்றுமை ஓங்குகன்னு சொல்ல ஆசைதான், ஆனால் ஒற்றுமையாக யாரும் வரமாட்டேன்றீங்க. இதுவான ஒரு சான்ஸை எடுத்துட்டு வாங்க, ஒற்றுமை ஓங்குக. ஜெய்ஹிந்த்.